Hi, welcome to Harshini Dad kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு மிக்சர் ரெசிபி பண்ண போகிறோம். இது வந்து பூனேயில் லக்ஷ்மி நாராயணா மிக்சர் சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷல் மிக்சர் இருக்குது. அந்த மிக்சரை இப்போ நம்ம வீட்டிலேயே பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு 20 மிளகு தேவைப்படுது, ஒரு 8லேருந்து 10 லவங்கம் தேவைப்படுது. முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் அவல், வேர்க்கடலை, ஒரு பே லீஃபு, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, உடச்சக்கடலை. இது இல்லாமல் ஸ்பைசஸ் கொஞ்சம் தேவைப்படுது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுறேன் எப்படி பண்ணணுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம் வாங்க. ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிறேன். கடாய் ஹீட் ஆகட்டும். ட்ரை ரோஸ்ட் பண்ண வேண்டியதெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ கடாய் நல்லா காஞ்சிடுச்சு. இதுக்கு இந்த ஸ்பைசஸ்லாம் ஃபஸ்ட்டு நான் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். சிம்மில் வச்சுருக்கேன் ஸ்டவ்வை. இது கூடவே ஒரு பே லீஃபை கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த ஸ்பைசஸ்லாம் நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்பைசஸை ஆற வச்சு எடுத்துகிட்டு வரேன். நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் 2 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். கொரியண்டர் பவுடர் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். உப்பு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அது கூடவே இன்னும் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ட்ரை ரோஸ்ட் பண்ண ஸ்பைசஸ்லாம் பிளெண்டரில் சேர்த்துக்கிறேன். இதை அரைச்சிக்கலாம். நான் ஸ்பைசஸ்லாம் கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது ஆயிலில் ஃப்ரை பண்ண வேண்டியதெல்லாம் ஃப்ரை பண்ணிக்கலாம் வாங்க. நான் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் ஒன்று ஏற்றிக்கிறேன். கடாய் காயட்டும், எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஆயில் மீடியம் ஹீட்டாக இருக்குது. அதில் அவல் கொட்டி பொரிச்சிக்கிறேன்.
பொரி நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள், அவல் பொரி. இதை நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இந்த எண்ணெயிலேயே அப்படியே வேர்க்கடலையை போட்டு வறுத்துக்கலாம். பொரி வறுத்த மாதிரியே இந்த பொரி கூடவே போட்டுக்கிறேன். எடுத்து வச்ச பாதாம் போட்டுக்கிறேன். பாதாமும் வந்துச்சு, பாதாமும் அதில் போட்டுக்கிறேன். ஒரு கையளவு கேஷ்யூ எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். கேஷ்யூவும் நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு, இதையும் நான் பொரியில் மாற்றிக்கிறேன். இது கூடவே உடச்சக்கல்லையும் பொரிச்சிக்கிறேன். உடச்சக்கல்லையும் நல்லா வறுபட்டுச்சு, அதையும் நான் பொரி கூட சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சம் உலர்ந்த தேங்காய் வச்சுருக்கேன், அதையும் பொரிச்சு எடுத்துக்கிறேன். தேங்காய்லாம் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம ட்ரைன் பண்ணிக்கலாம் ஆயிலேருந்து. இந்த அளவு பொரிஞ்சால் போதும், அப்போ தான் உடையிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், கடிக்கிறதுக்கும் ஸ்வீட்டாக இருக்கும். இதையெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் மேங்கோ பவுடர் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் பவுடர் சுகர் சேர்த்துக்கிறேன். Pune style mixture ready. Pune Lakshmi Narayana style mixer வந்து ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட வாங்க.